நடிப்பு துறையில இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் மிகவும் பிரபலமாக கூடிய ஒரு அமைப்பை சார்ந்தவர்களாக இருப்பாங்க. ஏன் அப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் எப்போ செட்டில் ஆகுறாங்க தன்னுடைய லைஃப்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ராகு திசையிலையும் செவ்வாய் திசை பாதியிலையும் தான் செட்டில் ஆகுவாங்க. ஆஃப்டர் ஃபார்ட்டி இயர்ஸுக்கு மேலதான் இவர்கள் தாராளமாக தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஸ்திரமான ஒரு வாழ்க்கையை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திர திசை வரக்கூடிய இந்த காலகட்டத்துல மிக பெரிய அளவு மன நிம்மதியை இழந்து, தன்னுடைய பொருட்களை இழந்து, தன்னுடைய சொந்த வீடுகளை இழந்து, தேவையில்லாத உறவுகளை இழக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இருப்பாங்க. உலகெங்கும் இருக்கும் devotee nation tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு நட்சத்திர பலன்கள். இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கு உண்டான பலன்களை பற்றி ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம பார்க்க போறோம். இந்த சேனல்ல நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த நட்சத்திர பலன் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா தசாபுத்தியின் அடிப்படையில நம்ம பலன்களை கணிச்சு சொல்லியிருப்போம். உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இது முக்கியமா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அக்யூரேட்டா பலன்கள் உங்களுடைய சுய ஜாதகத்திற்கு தெரிய வரும். நீங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன தசாபுத்திகள் வரும், அந்த தசாபுத்திகள்ல என்னென்ன ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, ஒரு முக்கியமான தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாத்தையுமே நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதே நட்சத்திரமாக இருந்ததுன்னா அவங்களும் இந்த பதிவை பார்த்து பயன்பெறலாம். நான் சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுடைய லைஃப்ல நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலபுருஷனுக்கு முதல் ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியில இருக்கு. அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்கு பாதங்கள். இந்த நான்கு பாதங்களையும் உள்ளடக்கியதுதான் இந்த அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியில இருக்கு. இந்த நட்சத்திரத்திற்கு அதிபதி கேது பகவான். அதனால இவர்களுக்கு எப்போதுமே கேது திசையில தான் தசா புத்தி ஸ்டார்ட் ஆகும். ஒரு குழந்தை அஸ்வினி நட்சத்திரத்துல பிறக்குது அப்படின்னா இவர்களுக்கு கேது திசையில தான் தசா புத்தியே ஸ்டார்ட் ஆகும். இந்த குழந்தை பிறக்கக்கூடிய இடத்துல, இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல ஒரு குடும்பத்துல ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த இடத்துல அந்த குழந்தை ரொம்ப பெரிய அளவுக்கு ஆடம்பரமாக வளரவே வளராது. ஒரு சிக்கன தன்மையோட வளரக்கூடிய ஒரு குழந்தையாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஏழு வயசு வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு தேவையில்லாத நோய்கள் அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஏழு வயசுக்கு மேல, ஒரு ஒன்பது வயசுக்கு மேல இந்த குழந்தைக்கு சுக்கிர திசை அப்படின்னு சொல்லக்கூடிய இருபது வருட தசாபுத்தி ஆரம்பமாகும். அந்த இருபது வருட தசாபுத்தி தான் இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்களை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு தசாபுத்தியாக இருக்கும். இவர்களினுடைய ஃபியூச்சர் லைஃபே பாத்தீங்கன்னா இந்த இருபது வருட தசாபுத்தியில தான் இருக்கும். அதாவது இளம் வயதிலேயே அந்த சுக்கிர திசையோ ராகு திசையோ வரும்போது அந்த இடத்துல அந்த மாணவ பருவம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கும். நிறைய அஸ்வினி நட்சத்திர அன்பர்களை கேட்டு பாத்தீங்கன்னா தெரியும், இருபத்தி ஐந்து வயது வரைக்கும் நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நல்ல ஒரு லைஃப்ல எல்லாத்தையுமே அனுபவித்த ஒரு அனுபவசாலிகளாக தான் இருப்பார்கள் இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள். எந்த விதமான ஆடம்பர விஷயங்களுக்கும் இவர்கள் ஆசைப்படவே மாட்டாங்க. தான் உண்டு, தன் வேலை உண்டு, தன் பெற்றோர்கள் உண்டு அப்படின்ற மாதிரியான தன் பெற்றோர்கள் மீது அதிகப்படியான ஒரு பாசத்தை செலுத்துபவர்கள் இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள். அதிகப்படியான ஒரு ஆன்மீக பலமும் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்த குழந்தைகள் பாத்தீங்கன்னா இந்த திருவாசகம், திருப்பாவை இந்த மாதிரியான ஆஹ் ஸ்லோகம், அதாவது அந்த தெய்வ பாடல்களை மிக எளிதாக கற்கக்கூடிய ஒரு திறமை படைத்தவர்களாக இருப்பாங்க. அந்த கேது தசை இருக்கிற வரைக்கும் அதிகப்படியாக தெய்வீகம், அடுத்து பாத்தீங்கன்னா யோகா, இந்த மாதிரியான பயிற்சிகள்லாம் ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இது பிறந்த ஒரு ஏழு வருஷம் வரைக்கும் தான் இருக்கும். இதே இது அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த ஏழு வருடம் இருக்கும். அடுத்து ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், இந்த பாதத்துல பிறந்தவர்களுக்கெல்லாம் அந்த தசா புத்தின்றது அளவு குறைஞ்சுக்கிட்டே வரும். அந்த கேது திசையினுடைய அளவு குறைஞ்சுக்கிட்டே வரும். இந்த மாதிரியாக இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எப்போதுமே ஒரு துடிப்பாக இருக்கக்கூடியவர்கள். தன்னிடம் கொடுக்கக்கூடிய வேலைகளை மிகவும் ஸ்ரத்தையோடையும் மிகவும் ஒரு சாமர்த்தியத்தோடும் முடிக்கக்கூடிய ஒரு திறமை உடையவர்கள். இவர்கள்கிட்ட ஒரு வேலை கொடுத்தோம் அப்படின்னா முழுவதுமா எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தேவையில்லை. இதை போய் இங்க செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்லியாச்சுன்னா போதும், அதை கிளியரா எந்த இடத்துல எப்படி செய்யணும் அப்படின்றத முழுமையாக தன்னுடைய திறமையின் மூலமாக சாதித்து காட்டுபவர்கள் இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள். நான் சொன்ன மாதிரி அந்த சுக்கிர திசை இளம் வயதிலேயே வர வர்றதுனால நிறைய பேர்களுக்கு அந்த தடுமாற்றம், வாலிப தடுமாற்றம்ன்றது இந்த சுக்கிர திசையில இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு மட்டும் அதிகப்படியாக இருக்கும். அந்த வாலிப தடுமாற்றத்தினால தன்னுடைய பள்ளி பருவத்தையும் கல்லூரி பருவத்தையும் திறம்பட செய்து முடிக்காதவர்களாக தான் இருப்பாங்க. இதே இது இவர்களுக்கு அதிகப்படியாக அந்த தெய்வ பிரார்த்தனை இருக்கு, தெய்வ வழிபாடு இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல ரொம்பவும் டேலண்டாவும் ரொம்பவும் கிளவராகவும் ரொம்ப நாலேஜ் இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் வெளியில வருவாங்க. இந்த இடத்துல இவர்களுக்கு தேவையான அந்த கலை சம்பந்தப்பட்ட துறையில நிறைய ஒரு நம்ம ஒரு இன்புட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல ஒரு குழந்தைகள் ஒரு ஃபேமிலியில பிறக்குறாங்க அப்படின்னா பதினைந்து வயதுல இருந்தே அந்த கலை சார்ந்த சில விஷயங்களை இவர்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன் அப்படி அப்படின்னா அதுல அவர்கள் இன் ஃபியூச்சர்ல நல்ல ஒரு டெவலப்டு ஒரு ஆர்டிஸ்டா வர்றதுக்கு உண்டான எல்லா அமைப்பே இருக்கும். அதாவது பரதநாட்டியம், வோக்கல் மியூசிக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா என்னென்ன வாத்தியங்கள்லாம் இருக்கோ அந்த மாதிரியான விஷயங்கள், இது எல்லாமே இவர்களுக்கு ரொம்ப ஒரு பிடித்த ஒரு விஷயமாக தான் இருக்கும். அதே சமயத்துல நடிப்பு துறையில இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் மிகவும் பிரபலமாக கூடிய ஒரு அமைப்பை சார்ந்தவர்களாக இருப்பாங்க. ஏன் அப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா இவர்களுக்கு முப்பத்தி நான்கு நாற்பது வயது வரைக்கும் பாத்தீங்கன்னா சூரிய திசை சந்திர திசைன்னு சொல்லக்கூடிய அந்த திசா புத்திகள் வரும். ஆஃப்டர் ஃபார்ட்டி பாத்தீங்கன்னா அந்த ராகு திசை இந்த மாதிரியான நடிப்பு சார்ந்த தொழில்களுக்கு அதிகப்படியான ஒரு ஆஹ் மாற்றத்தை, நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். ஆஃப்டர் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேல இவர்களுக்கு இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ராகு திசைன்றது ஸ்டார்ட் ஆகும். இந்த ராகு திசையில கலைத்துறையை இவங்க அதிகப்படியாக தேர்ந்தெடுக்கலாம். இல்ல இவர்கள் அதிகப்படியாக அந்த ஆஹ் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி சொல்லக்கூடிய அந்த துறைகளை தேர்ந்தெடுக்கலாம். இப்போ இவர்களுக்கு ஜாதக அமைப்பு நல்லா இருக்கு அப்படின்ற பட்சத்துல இவர்களை அந்த சூரிய திசை சந்திர திசைன்ற மாதிரியான சொல்லக்கூடிய இந்த திசா புத்திகளில் மெடிக்கல் ஃபீல்டு மருத்துவ துறையில நல்ல ஒரு நம்ம ஆஹ் இன்புட் கொடுத்தோம் இவர்களுக்கு அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை இவர்கள் இந்த நாற்பது வயசுக்கு மேல நல்ல ஒரு அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இந்த சூரிய திசை சந்திர திசை இந்த மாதிரியான திசா புத்திகளில் அதிகப்படியாக ஒரு டிராவல்ன்றது இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த சூரிய திசையில எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப தன்னுடைய வாழ்க்கைக்காக அலைஞ்சு திரிஞ்சு சில விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவர்களுக்கு டெஸ்டினேஷனே இருக்காது. இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த சூரிய திசை சந்திர திசையில எல்லாம் டெஸ்டினேஷனே இருக்காது. நமக்கு இந்த இலக்கு இருக்கு, நம்ம இந்த தொழில் தான் பண்ணணும், இந்த தொழில் பண்ணக்கூடாது, இந்த வேலைக்கு தான் போகணும், இந்த மாதிரியான ஒரு இலக்குமே இல்லாமல் கால் போன போக்கில், தன் திசை போன போக்கில், தன் மனம் போன போக்கில் நடைபெற்று கொண்டிருப்பவர்கள் இந்த நட்சத்திர அன்பர்கள். அதனாலதான் சொல்றேன், இவர்கள் எப்போ செட்டில் ஆகுறாங்க தன்னுடைய லைஃப்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ராகு திசையிலையும் செவ்வாய் திசை பாதியிலையும் தான் செட்டில் ஆகுவாங்க. ஆஃப்டர் ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலதான் இவர்கள் தாராளமாக தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஸ்திரமான ஒரு வாழ்க்கையை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா அந்த சுக்கிர திசை இருபது வருடம் பாத்தீங்கன்னா அதிகப்படியான இந்த நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய லைஃபையே வேஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த வாலிப பருவம் அப்படின்றதுனால அந்த சுக்கிர திசையிலையும் சூரிய திசை, சந்திர திசை இந்த மூன்று இடத்துலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான அந்த வாலிப பருவங்கள் வர்றதுனால தேவையில்லாத ஒரு ஆஹ் மோகங்கள், அதிகப்படியான ஆசைகள் இதெல்லாம் இவர்களுக்கு அதிகரிச்சு அதனுடைய துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு இயர்லி மேரேஜ் பண்ணி வச்சோம், ஒரு இருபத்தி ஓரு வயதுல பண்ணி வைத்தோம், அந்த திருமணத்தை பண்ணி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த திருமணம் அந்த பெரிய அளவுல சக்சஸ் ஆகவே ஆகாது. இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இயர்லி மேரேஜ் அப்படின்றது பெரிய அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லான லைஃபே கொடுக்காது. ஆஃப்டர் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேல இவர்கள் வேற ஒரு உறவை தேட ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. தன்னுடைய முதல் வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு விரக்தியை சந்திக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த சந்திர திசை வருதோ, இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திர திசை வரக்கூடிய இந்த காலகட்டத்துல மிக பெரிய அளவு மன நிம்மதியை இழந்து, தன்னுடைய பொருட்களை இழந்து, தன்னுடைய சொந்த வீடுகளை இழந்து, தேவையில்லாத உறவுகளை இழக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இருப்பாங்க. அதனாலதான் சொல்றேன், எப்போதுமே இவர்களுக்கு இந்த சந்திர திசையில தான் அந்த ஒரு பெர்மனண்டான லைஃப் ஆரம்பிக்க போகுது. அந்த அந்த ஆரம்பிக்கக்கூடிய அந்த டயத்துல இவர்களுக்கு அதிகப்படியான இழப்புகள் அப்படின்றது மிக பெரிய அளவுக்கு இவர்களுக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால இவர்களுக்கு இயர்லி மேரேஜ் பண்ணக்கூடாது. இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு delay marriage after twenty six இயர்ஸ்க்கு மேலதான் இவர்களுக்கு திருமண வாழ்க்கையை கொடுக்கணும். அப்படி கொடுக்கக்கூடிய அந்த திருமணம் தான் நிலையான ஒரு ஸ்திரமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்கள் மெடிக்கல் ஃபீல்டை தாராளமா தேர்ந்தெடுக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா தன்னுடைய ஆஹ் வாழ்க்கையில அந்த அட்வொகேட் சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தை தாராளமா தேர்ந்தெடுக்கலாம். இல்ல உங்களுக்கு ஐடி சம்பந்தப்பட்ட அந்த கார்பரேட் இண்டஸ்ட்ரீஸை தாராளமாக தேர்ந்தெடுக்கலாம். தொழில் செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நீங்க அதிகப்படியாக கன்சல்டன்சி தொழில் தான் அதிகப்படியாக பண்ணணும். ஏன்னா இவர்களுக்கு உடனே பேசுறதுக்கு தான் வாய்ப்புலாம் பண்ண கிடைக்கவே கிடைக்காது. பேசுறதும் இவர்களுக்கு ரொம்ப பிடிக்கவும் பிடிக்காது. இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு சைலண்டா சில வேலைகளை செய்யறதுதான் இவர்களுக்கு பிடிக்கும். என்ன ப்ராஜெக்டோ அதை சக்சஸ்ஃபுல்லா ஆனா முடிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு திறமை படைத்தவர்கள். அதனால சேல்ஸ், மார்க்கெட்டிங் இதெல்லாம் இவர்களுக்கு செட்டே ஆகாது. யார் யாரெல்லாம் இந்த சேல்ஸ் சம்பந்தப்பட்ட மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கிறீங்க, வேலையில இருக்கிறீங்கன்னா அவர்கள் கண்டிப்பாக ஒரு முப்பத்தி ஐந்து வயதுல இருந்து மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை தன்னுடைய வாழ்க்கையில வேலையை விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நிலையான ஒரு வேலை அப்படின்னு இருக்காது. இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை எல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். இப்போ நமக்கு இந்த பதிவுல ரொம்ப ஷார்ட் பீரியட் தான் இருக்கு. இத்தனை நிமிஷத்துக்குள்ளதான் இந்த பதிவை நம்ம பேசணும் அப்படின்ற மாதிரியான கால வரையறை இருக்கிறதுனால நம்ம ஃபுல் ஃபிளெஜ்டா இவர்களுக்கு உண்டான ஒரு ஆஹ் நிறைய ஒரு விஷயங்களே சொல்ல முடியாது. உங்களுக்கு நீங்க அஸ்வினி நட்சத்திர அன்பர்களாக இருக்கிறீங்க, நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் உங்களுடைய லைஃப்ல நடந்திருக்கு, திருமண வாழ்க்கை, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய தசாபுத்திகளை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.